We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் இன்று மாலை அப்படின்னு பார்த்தோம்னா, Dr ramadoss அவர்கள் கூட்டிய மாவட்ட செயலாளர் கூட்டம் ஒரு மாதிரி பெரிய சொதப்பல்ல முடிஞ்சிருக்கு. அதன் பின்னணி செய்திகள் என்ன, பாமகவுக்கான எதிர்காலம் என்ன, அல்லது டாக்டர் ராமதாஸுக்கான எதிர்காலம் என்ன அப்படின்ற கேள்விகள்லாம் வருது. அதை குறித்து தான் விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல Dr ramadoss வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு ஒன்று ஆரம்பித்து அதன் மூலமாக பல்வேறு போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்தார். அதற்கு முன்னாடியே பல போராட்டங்கள், அந்த போராட்டங்களில் துப்பாக்கி சூடுகள் நடந்தது எம்ஜிஆர் காலத்தில். அதில் சுமார் இருபத்தோரு பேர் செத்து போனாங்க. இந்த செய்திகள்லாம் இன்றைய தலைமுறைக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சே இருக்காதுன்னு வச்சுக்கிங்களேன். ஏன்னா இதெல்லாம் நடந்தே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது, முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் கிட்ட ஆக போகுது அந்த துப்பாக்கி சூடெல்லாம் நடந்து. ஸோ இது பெரும்பாலான பெரும்பாலான இன்றைய பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த இன்றைய இளைஞர்களுக்கே தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு தெரியல. ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தை கட்டி காப்பது அப்படிங்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய வேலை தான். அதை மருத்துவர் ராமதாஸ் மிக சிறப்பாக தான் செஞ்சிட்டு இருந்தார் ஆரம்பத்தில். அதன் பிறகு எங்கே அவர் மனசு குழம்புனாரா இல்லை மனசு மாறினாரான்னு தெரியல. அனைத்து க மக்களுக்குமாக இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி வெறுமன வன்னியர் கட்சியாக சுருங்க தொடங்கியது. அப்படி சுருங்கிய டாக்டர் ராமதாஸோட பார்வையிலேயே அப்படி சுருங்க தொடங்கும் போது இன்னும் anbumani வந்த பிறகு முழுக்க முழுக்க நாங்கள் வன்னியர் கட்சி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க அவங்க. ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, அவங்க எதிர் பார்க்காத ஒரு சிக்கல் என்னன்னா, வன்னியர்கள் வந்து வெறுமனே பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் நிற்பாங்கன்னு கிடையாது. அவங்க திமுகலையும் இருப்பாங்க, அதிமுகலையும் இருப்பாங்க, பாஜகலையும் இருப்பாங்க, எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. அப்போ என்ன ஆகுது, பெரிய கட்சிகளில் நிற்கக்கூடிய வன்னியர் இனத்தை சார்ந்த வேட்பாளர்கள் பெரிய அளவில் வெற்றி பெற ஆரம்பிக்கிறாங்க. இவர்களின் பிரசன்ஸ் வந்து சுத்தமாக காணாமல் போயிடுது. அதுதான் பெரிய பிரச்சனை. அவங்க அவர் செஞ்ச சறுக்கலே அதுதான். அதிமுகவே நடுவில் வந்து இப்போ எடப்பாடியார் காலத்துல வந்து அது ஏதோ கொங்கு மண்டலத்துக்கான கட்சின்ற மாதிரி மாறி போச்சு பார்த்தீங்களா? அப்படி மா சுருங்கும் போதே அந்த கட்சியின் அழிவை நோக்கி அது போகுதுன்னு அர்த்தமாயிடும். ஒரு அரசியல் கட்சின்றது அனைத்து மக்களுக்கான கட்சியாகவும் ஒரு குறிப்பிட்ட கொள்கை, கோட்பாடுகள், சித்தாந்தத்தை வைத்து வேலை செய்யக்கூடியதாக இருந்தால் மட்டும்தான் அந்த கட்சி உயிரோடு இருக்கும். இல்லைன்னா கா காலப்போக்கில் அது அப்படியே போயிடும். ஈவன் பாஜகவுக்கு கூட பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் நாங்கள் இந்துத்துவா அப்படின்னு ஒரு கொள்கையாவது வச்சிருக்கிறாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கை என்னவாயிடுது? வெறும் வன்னியர்களுக்கான கட்சின்னு சுருங்கும் போது மொத்தமாக வன்னியர் அல்லாத யாருமே அங்கே ஓட்டு போட மாட்டாங்க. ப்ளஸ் அந்த வன்னியர் இனத்தை சேர்ந்த வேட்பாளர்களே பெயர் பெற்ற கட்சிகள்ல திமுகலையோ அதிமுகலையோ நிற்கிறாங்கன்னா என்ன ஆகும்? இவங்க வந்து மூணாவது இடம் நாலாவது இடத்துக்கு தள்ளப்படுவார்கள். கரெக்டா? பாஜகவுக்கு என்ன பிரச்சனை பாருங்க, சிறுபான்மையினர் ஓட்டு சுத்தமாக உழாது. அந்த எயிட்டீன் பர்சன்ட் ஓட்டு அப்படியே மொத்தமாக வாஷ் அவுட்டுன்னு ஆயிடுது இல்லை. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஏன் மருத்துவர் வந்து மருத்துவர் ஐயா இந்த வேலையை பண்ணாருன்னு இன்னைக்கு வரை எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏன்னா தொண்ணூறுகளில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தது எப்படி பார்த்தாங்கன்னா, திமுக அதிமுகவுக்கு மாற்றாக இன்னொரு கட்சினா அது பாமக அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம்லாம் ரொம்ப சுருங்கி போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவர்களது கொள்கை நிலைப்பாடு மாறி போனதுதான். dr ramadoss அவர்களுக்கு நல்லாவே தெரியும், கான்ஸ்டியூஷன் படி அந்த தனியாக கொடுக்கப்பட்ட பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுலாம் கோர்ட்ல நிற்காது அப்படின்றது தெரியும். நம்ம ஏற்கனவே பலமுறை விளக்கமாக சொல்லிட்டோம். மாநில அரசு வந்து ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தா அது செல்லாது, ஏன் செல்லாதுன்றதுக்கான உதாரணம் கூட கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வகுப்பு பத்தாம் வகுப்புகள்லாம் பொது தேர்வு வந்திருக்குது, அந்த தேர்வு முடிவுகள்லாம் வந்திருக்கு. ஆனால் அதே இது அந்த பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளியிலேயே அந்த தேர்வை நடத்திட்டோம் நாங்கள், அந்த மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மார்க்கை வச்சு நீங்கள் போய் அட்மிஷன் வாங்க முடியுமா? அதை போலத்தான் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பும் ஒன்றிய அரசாங்கம் எடுத்தால் மட்டும்தான் அது சரியான கணக்கெடுப்பு, இல்லை என்றால் அது சரியான கணக்கெடுப்பு கிடையாது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு நடந்த அந்த கூட்டம் வந்து இவ்வளோ பெரிய சொதப்பலா போகும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா கிட்டத்தட்ட அவங்களோட நூற்றி எட்டு மாவட்டங்களாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. அதில் நிர்வாகிகள் சுமார் இரநூத்தி பதினெட்டு பேர் இருக்காங்க. ஆனால் நேரில் வந்தது வெறும் பதினேழு பேர் தான் வந்திருக்கிறாங்க. இது வந்து dr ramadoss அவர்களுக்கு மிகப்பெரிய சறுக்கல். அவர் வந்து என்ன கணக்கு வச்சிருந்தாருன்னா, இன்னைக்கு அதாவது இந்த பதினாறாம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டம், அதுக்கு அடுத்த நாள் இளைஞர் அணி கூட்டம், அதுக்கு அடுத்த நாள் மகளிர் அணி கூட்டம், அதற்கு அடுத்த நாள் வழக்கறிஞர்கள் அணி கூட்டம், அதற்கு அடுத்த நாள் வந்து பசுமை தாயத்தோட கூட்டமைப்பு, அப்புறம் அதுக்கப்புறம் வன்னியர் சங்கத்தோட நிர்வாகிகளோட கூட்டம், இப்படி ஒரு ஏழு நாளைக்கு ஏழு கூட்டங்கள் நடத்தலாம் அப்படின்னு பிளான் வச்சிருந்தாரு. இப்போ முதல் நாள் சொ சொதப்பின சொதப்பல்ல அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு யாருமே வரமாட்டாங்க. இன்னைக்கு வந்து பதினேழு பேரே வருவானான்னு தெரியாது நாளைக்கு. ஏன் ஏன்னா மாவட்ட செயலாளர் போகலன்னா அந்த மாவட்டத்தை சேர்ந்த இளைஞரணி தலைவர் போவாரா? கண்டிப்பாக போக மாட்டார். இல்லை அந்த மாவட்டத்தை சேர்ந்த ம மகளிர் அணி தலைவர் போவாங்களா அப்படின்னா அவங்களும் போக மாட்டாங்க. இப்படி எல்லாருமே வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்றப்போ dr ramadoss அவர்களுக்கு அவர்களின் அரசியல் வாழ்க்கையில இது ஒரு மிகப்பெரிய சர்க்கலாக மாறிவிட்டது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, anbumani ramadoss நினைத்தால் ஒரு மாவட்ட செயலாளர் ப பதவியிலிருந்து தூக்க முடியும். ஏன்னா சட்டப்படி ரூல்ஸ் படி அவர் தான் தலைவர், இல்லை அவர் செயல் தலைவர், இனிமேல் நான் தான் தலைவர் அப்படின்னு மருத்துவர் ramadoss வந்து தானா அறிவிச்சுக்கிட்டார். அன்னைக்கு அந்த கூட்டத்தை பொதுக்கூட்டத்தில் கூட அறிவிச்சாரு. ஆனா அப்படி அறிவித்தாலும் அது செல்லாது. அதுக்கு வந்து பொதுக்குழுவை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி அதை கொண்டு போய் தேர்தல் கமிஷன்ல கொடுத்து பதிவு பண்ணி, ஆமா பழைய தலைவருக்கு பதிலா இவர் தான் புதிய தலைவர் அப்படின்னு நீங்க பதிவு பண்ணால் மட்டும்தான் அதன் பிறகு டாக்டர் ராமதாஸுக்கு பவர் வரும். இப்போதைக்கு anbumani தான் வந்து ஆன் பேப்பர் ஆன் பேப்பர் வந்து அவர் தான் தலைவர். ஸோ மாவட்ட செயலாளர்கள் இத்தனை பேர் வராததற்கு முக்கிய காரணம் கட்சி தலைமை anbumani ramadoss கையில இருக்கிறதுனால அவரால் ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியும். அப்படி அவர் ஏதாவது நடவடிக்கை எடுத்து நம்ம ஏன் தேவையில்லாம சிக்கல்ல மாட்டணும் அப்படின்னு நினைச்சு பேசாம இருந்திருப்பாங்க. அதுதான் நடந்திருக்கு. அதனாலதான் இரநூத்தி பதினெட்டு பேர்கிட்ட வர வேண்டிய இடத்துல வெறும் பதினேழு பேர் மட்டும் வந்திருக்கிறாங்க. அதுலயும் எட்டு பேர் தான் மாவட்ட செயலாளர், மிச்சம் ஒரு ஏழு பேரோ இன்னும் வேற யாரோ வந்து மாவட்ட தலைவர்கள் அப்படின்றாங்க. அப்ப இது வந்து டாக்டர் ராமதாஸுக்கு ஒரு பெரிய சர்க்கிளா அப்படின்னா, டாக்டர் ராமதாஸுக்கு சர்க்கிள்னு சொல்றதை விட பாமகவுக்கு மொத்தமா ஒரு சர்க்கிள். இப்ப இந்த பிரச்சனையை பார்க்கும்போது இப்ப ஏற்கனவே எப்படி இருக்குன்னா, பெரிய கட்சிகள் ரெண்டுமே இவங்களை கூப்பிடலை, இவங்களை வந்து கூட்டணிக்கு கூப்பிடுறது இல்லை, திமுகவும் கூப்பிடுறது இல்லை, அதிமுகவும் கூப்பிடுறது இல்லை. நம்ம அதை வந்து போன தேர்தலிலே பார்த்தோம். அதிமுக தனித்து நிற்கும் போது கூட பாட்டாளி மக்கள் கட்சியை கூப்பிடலை. அப்புறம் வேற வழி இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, இந்த மாதிரி உதிரி கட்சிகள் எல்லாரும் போய் எங்க போய் சேர வேண்டியதாயிடுச்சு, பாஜக கூட்டணியில போய் சேர வேண்டியதாயிடுச்சு. அப்ப அந்த நிலைக்கு கட்சியை தள்ளிவிட்டார்கள் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு அப்படின்ற ஒரு செய்தி வந்து கொஞ்சம் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி தான். நம்மளை பொறுத்தவரை கொள்கையில இருக்காங்களா இல்லையோ தெரியல, ஆனா எந்த ஒரு கட்சியும் இழுத்து மூடணுன்றதெல்லாம் நம்மளுடைய ஆசையெல்லாம் கிடையாது. எல்லாருடைய குரலும் ஒலிக்கட்டும். அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், ஒரு குரல் இருக்கும், அந்த குரல் கண்டிப்பாக ஒலிக்கணும். அந்த குரல் ஒலிப்பது இன்னும் மேலும் கடினம் அப்படிங்கிறது இன்னைக்கு நடந்த இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிய வருது. ஏன்னா இப்ப பாஜகவும் ஏற்கனவே அதிமுக வந்து இவங்க கூட சேர்றதுக்கு விருப்பம் இல்லை, அடுத்தால பாஜகவும் கைவிட்டார்கள் அப்படின்னா என்ன ஆகும்?
அட்லீஸ்ட் சீமானாவது அடிச்சு பிடிச்சி எப்படியாவது ஒரு நூற்றம்பது பேர் இரநூறு பேர் நிப்பாட்டி வச்சிருவாரு, டெபாசிட் வருதோ வரலையோ. பாட்டாளி மக்கள் கட்சியில அப்படி நிப்பாட்டினா நிற்பதற்கு ஆள் இருக்கா? கூட்டணி இருந்தா மட்டும்தான் நிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. கூட்டணி இல்லைன்னா யாரும் நிற்பதற்கு போட்டியிடவே தயாரா இருக்காங்களா இல்லையான்றது ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இப்ப நாளைக்கே தே தேமுதிகல வந்து எந்த கூட்டணியும் வரலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே நிப்பாட்டுறதுக்கு ஆள் இருக்கா அவங்கள்ட்ட? நம்ம சரத்குமார் எல்லாம் பார்த்தோம், ராத்திரி ஃபுல்லா யோசிச்சேன், ரெண்டு மணிக்கு ஒய்ஃபை கே எழுப்பி கேட்டுட்டு காலையில போய் கட்சியை பாஜகவோட இணைச்சிட்டேன் அப்படின்னாரு. எதனால? அதுக்கு முந்தின எலெக்ஷன்ல தான் அந்த கூத்து நடந்தது. கமலஹாசன் கூட போய் நான் கூட்டணி வைக்கிறேன்னாரு. கமலஹாசன் நாற்பது சீட்டு வச்சுக்கிங்கன்ட்டாரு. நாற்பது பேர் அவர் எங்க போய் நிப்பாட்டுவாரு? புரியுதுங்களா? ஆஹ் அமமுகல கூட ரெண்டு சீட்டு தரேன், ரெண்டு சீட்டாவது வச்சுக்கோனாங்க, ரெண்டாவது சீட்டுக்கே ஆள் கிடையாது அங்கெல்லாம். அப்ப இந்த சிக்கலுக்கு பாமக நோக்கி நகர்கிறதா? அப்படி நகர்ந்ததுன்னா அவ்வளவுதான், என்ன ஆகும்? வேற வழியே கிடையாது. கட்சியில இருக்கவங்கெல்லாம் காலி பண்ணிட்டு வேற பெரிய கட்சியில போய் சேர்ந்துருவாங்க. ஒரு கட்சியில போய் ஒரு குறிப்பிட்ட நபர் இருக்கிறாருன்னா அவர் வந்து எதுக்காக இருப்பாரு? அரசியல் அதிகாரத்தை நோக்கி போக முடியுதான்னு பாக்குறதுதான் அவங்க முயற்சி செய்வாங்களே தவிர, இப்போ நம்மை போன்றவர்கள்லாம் வந்து இயக்கமாக இருக்கக்கூடியவர்கள். நாம வந்து ஓட்டு அரசியலுக்கெல்லாம் போக போறது கிடையாது. கருத்துக்களை மக்கள் மனசுல பதிய வைப்பது மட்டும்தான் நம்ம வேலை. ஆனா ஓட்டு அரசியலில் இருப்பவர்கள் அதிகாரத்தை நோக்கி நகரணுங்கிறது தான் அவங்களோட பார்வையா இருக்கும். அப்ப அந்த இடத்தில் வந்து டாக்டர் ராமதாஸ் கொஞ்சம் சறுக்கி விட்டார். anbumani யும் அதற்கு இடம் கொடுக்கிறார். anbumani யை பொறுத்தவரை அவருக்கு கோர்ட்டு கேஸுன்னு ஆயிரம் பிரச்சனை. பாஜக வந்து இந்த நிலுவையில் இருக்கும் வழக்குகள் எல்லாம் தட்டி த தூக்குனாங்கன்னா என்ன பண்றதுன்றது அவரோட பிரச்சனை. டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரை நாம கட்சி வந்து இப்படி வெறுமனே பாஜகவை நம்பி நின்னோம்னா நம்ம வந்து சுத்தமா காணாம போயிடுவோம், நம்ம வேற தளத்துக்கு நம்ம கட்சியை நகர்த்தணுன்றது அவரோட ஆசை. பிளஸ் வந்து anbumani யோட மொனோபோலியை காலி பண்ணி அவரோட பேரனை கொண்டு வரணுன்றது இன்னொரு ஆசை. அதெல்லாம் நிறைவேறுமான்னு பார்த்தா நிறைவேறாதுன்றது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படி காமிக்குது. தொடர்ந்து என்ன நடக்குதுன்றத வரும் காலங்களில் பார்ப்போம். உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.